பொருள் என்றால் என்ன? தோற்றமும் முடிவும் இல்லாத ஐம்புலன்களால் அறியப்படக்கூடிய புறநிலை யதார்த்தமே பொருள். லைட்டாக கண்ணை கட்டி சுட்டி வித்த மாதிரி இருக்குது இல்லை? Don't worry, சில பல உதாரணங்களோடு சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். என்னடா இது தோற்றமும் இல்லை முடிவும் இல்லைன்னு சொல்கிற, இந்த மேசை போன வாரம் செஞ்சது, அந்த ஹோண்டா சிட்டி காரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தயாரித்தது, இந்த குண்டு பல்பு எடிசன் நூறு வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாப்புல, இப்படி பொருளுக்கு ஒரு தோற்றமும் முடிவும் இருக்கேன்னு கேட்கலாம். ஆனால் பாருங்க மக்களே, இதெல்லாம் பொருளோட பல்வேறு வடிவங்களே தவிர அதுதான் பொருளா என்றால் இல்லை. நீங்கள் போன வாரம் செஞ்ச மேசை அதுக்கு முந்தின வாரம் மரமாக இருந்துச்சு, ஒரு பத்து வருஷம் முன்னாடி அது செடியாக இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி மண்ணில் விதையாக இருந்துச்சு, அந்த விதை மண்ணுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பழத்துக்குள்ளே இருந்துச்சு, அந்த பழம் ஒரு நாள் காயாக இருந்துச்சு, அந்த காய் ஒரு நாள் பூவாக இருந்துச்சு. இப்படி பொருளோட வடிவத்தை இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லிகிட்டே போகலாம். கடைசியாக நானூறு கோடி வருஷத்துக்கு முன்னாடி முதல் உயிரியான கடல் பாசி உருவானதில் போய் நின்றுரும்னு நினச்சிடாதீங்க. அது உலகம் இல்லா நான் ஸ்டாப் பஸ்ஸு மாதிரி போய்கிட்டே இருக்கும். போகலாம் ரைட். சரி, தோற்றம் தான் இல்லை, முடிவாவது இருக்கும்லன்னு பார்த்தா அதுவும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு துண்டு பேப்பர் எடுத்துக்கலாம். அதை இல்லாமல் ஆக்கணும், அதாவது அதை முண்டுவி கொண்டு வரணும்னா என்ன பண்ணலாம்? துண்டு துண்டாக கிழிச்சி தீயை வச்சு எரித்து சாம்பலாக்கி வாஷ் பேசனில் போட்டு தண்ணியை ஊற்றிட்டா பேப்பர் அழிஞ்சிருமா என்ன? அந்த உரமான சாம்பல் தண்ணி செடிக்கு பாஞ்சு செடி வளர்ந்து மரமாகி அந்த மரம் போன வாரம் செஞ்ச மேசையாயிரும். நீங்கள் எங்கிட்டு சுற்றி எங்கிட்டு வந்தாலும் முடிவு ஒன்று தான். பொருளை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஏன்னா பொருளுக்கு தோற்றமும் இல்லை, முடிவும் இல்லை. அம்புட்டு பெரிய அப்பாட்டக்கரான பொருளை நாம் எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, அதுக்கு நம்மளோட ஐம்புலன்களான கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தொடு உணர்வை தவிர வேறு வழி இல்லை. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஐம்புலன்களால் அறியக்கூடியது தான் பொருள். ஒருவேளை புலன்களால் அறிய முடியலையா அப்படின்னா அது கருத்து. மூளை பொருளா கருத்தா அப்படின்னா மூளை கருத்துக்களை உற்பத்தி செய்யும் ஒரு பொருள். மூளையை நம் புலன்களை பயன்படுத்தி அறிய முடியும். ஏதாவது பிரச்சனைனா ஒரு பிரெயின் எம்ஆர்ஐ எடுத்து பார்த்து ஆப்ரேஷனோ மாத்திரை மருந்தோ கொடுத்து மூளையை காப்பாற்றிடலாம். இதயம், நுரையீரல், கல்லீரல், கணையம், சிறுகுடல், பெருகுடல்னு பல்வேறு பொருள்களால் உருவானது தான் மனித உடல். அப்போது மனிதனும் ஒரு பொருள் தான். சரி, ஆன்மா, கற்பு இதெல்லாம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் நீங்கள் உடம்புக்குள்ளே சல்லடை போட்டு தேடினாலும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா அதுக்கு உருவமோ நிறமோ மனமோ சுவையோ கிடையாது. ஐம்புலன்களால் அறியவே முடியாது. அப்போது அது அது என்ன அப்படின்னா கருத்து அம்பிட்டுத்தான். கடவுள் பொருளா கருத்தா அப்படின்னா மேலே சொன்ன டெஃபினிஷனுக்குள்ளே கடவுளை தூக்கி போடுங்க, கருத்துன்னு பதில் கிடைக்கும். கடைசியில் சொன்ன புறநிலை யதார்த்தம்னா என்ன? ரொம்ப சிம்பிள். நம்ம மனசில் அகநிலை, மனசுக்கு வெளியே இருக்கிறது புறநிலை. ஊருக்குள்ளே ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, பூனை கண்ணை மூடுனா இருட்டுன்னு நினச்சிக்குமான்னு. அதே மாதிரி கண்ணை மூடுனா புறநிலை இல்லாமல் போயிருமா என்ன? அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் கண்ணை மூடி வச்சுருந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் திறந்தே வச்சுருந்தாலும் யதார்த்தம் யதார்த்தமாகவே இருக்கும், பொருள் பொருளாகவே இருக்கும். மனசால் பொருளை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னா மந்திரத்தால் எப்படி மாங்காயை பழுக்க வைக்க முடியாதோ அதே மாதிரி பொருளை நம் கட்டுப்பாட்டில் இருக்காது. நம்மளை மடக்கிறதா நினச்சி கருத்து முதல்வாதிகள் சில கேள்விகளை போடுவாங்க. ஒரு மூணு கேள்விகளை பார்க்கலாம். ஐம்புலன்களால் அறியக்கூடியதான் பொருள்னு சொல்கிறீங்களே, அப்போது பாக்டீரியா வைரஸ் எல்லாம் பொருள் இல்லையா அப்படின்னா பாக்டீரியாவும் வைரஸும் இருக்குதுன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க? மைக்ரோஸ்கோப்பில் கண்ணை வச்சு பார்த்து தானே அப்புறம் கண்டுபிடிச்சிங்க. அப்புறம் எப்படி அது பொருள் இல்லைன்னு சொல்ல முடியும்? கண்ணுக்கு தெரியாத மின்சாரமும் காந்த புலமும் கூட பொருள் தான். நம்பிக்கை இல்லாதவங்க பிளக் பாயிண்ட் ஓட்டைக்குள்ளே கையை விட்டு பார்க்கவும். அதாவது தொடு உணர்வால் காந்த புலத்தையும் மின்சாரத்தையும் நம்மளால் உணர முடியும். கண்ணாடி டம்ளரில் தண்ணியை ஊற்றி ஸ்பூனை போட்டால் உடஞ்ச மாதிரி காட்டுதே, அப்போ ஒரு பொருள் நம்மளை ஏமாத்துன்னு சொல்லலாமா? அப்படின்னா அது ஏமாத்துன்னு எப்படி கண்டுபிடிச்சோம்? ஸ்பூனை வெளியே தூக்கி பார்த்தா தெரிஞ்சிட போகுது. வானவெளியின் ஏழு வண்ணங்களும் காற்றில் கரையும் மேகமும் கூட பொருள் தான். அதாவது நம் கண்களால் அதை உணர முடியும். வெயில் நேரம் ரோட்டில் தண்ணி இருக்குதுன்னு பக்கத்தில் போனால் தான் தெரியுது அது காணல் நீர். அப்போது நீங்கள் சொன்ன பொருளை யதார்த்தம் பொய் தானே அப்படின்னா காணல் நீர் பொய்ங்கிற உண்மையை கண்ணில் கருப்பு துணியை கட்டிட்டா கண்டுபிடிச்சிங்க. கண்ணை திறந்து பக்கத்தில் போய் பார்த்தா அது தண்ணி இல்லைன்னு தெரியுது. கூடவே மூளை அது மாய தோற்றம்னு புரிய வைக்கிது. அறிவியல் காணல் நீருக்கு விளக்கம் கொடுக்குது. அப்புறம் எப்படி பொருள் யதார்த்தம் பொய்யாகும்? பொருள் முதலா கருத்து முதலான்னு சட்டகிளியே சண்டை நடக்கும். சொக்காவை மாட்டிட்டு ரெடியாக இருங்க, எது முதல்னு கிழிச்சு தொங்க போடுவோம். தொடரும்.
பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள்.